பற்றி மார்க்கம் சொல்வது என்ன, அவர்களுக்கு உதவி செய்யலாமா என்பது கேள்வி. திருநங்கை திருநம்பி அப்படின்னு சொன்னா சில பேருக்கு புரியாது. திருநங்கை திருநம்பின்னு சொன்னா ஆணும் பெண்ணும் கலந்தார் போல உடல் மற்றும் குணாதிசயங்கள் கொண்ட மனிதர்கள், அரவாணிகள் சொல்றாங்க இல்லையா, அவங்களை அப்படி சொல்லக்கூடாது. புரிதலுக்காக நான் குறைத்து மதிப்பிடுவதற்காக ஹியூமிலியேட் பண்ணணும், குத்தி காட்ட வேண்டும் என்று சொல்லவில்லை, புரிதலுக்காக சொல்லுகிறேன். திருநங்கை என்று சொன்னால் திரு என்றால் ஆண், நங்கைனா பெண், ரெண்டையும் மெர்ஜ் பண்ண மாதிரி இவர் இருக்காரு அப்படின்றதுக்காக திருநங்கை என்ன செய்யறாங்க சொல்றாங்க. இவர் வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா திருநங்கை என்று சொன்னால் இவர் வந்து அதாவது ஆணாதான் இருக்கிறாரு, திருவா இருக்கிறாரு, ஆனா நங்கை மாதிரி தோற்றம் உள்ளவராக இருக்கிறார். புரியுதுங்களா? திரு நம்பி என்று சொன்னால் யாருன்னா பெண்ணாதான் பிறக்கிறாங்க. பிறந்துட்டு இவங்களுடைய ஹேபிட், இவங்களுடைய நடை உடை பாவனை எல்லாம் ஆண் மாதிரி மாறி போய் விடுகிறது. இவங்க டிரான்ஸ்ஜெண்டர் என்று சொன்னால் மாற்று பாலினத்தவர், அதாவது ஆணா இருக்கிறாங்க பெண்ணு மாதிரி நடந்துக்கிறாங்க, பொண்ணா பிறந்துட்டு ஆண் மாதிரி நடந்துக்கிறாங்க. இவங்க வந்து திரு நம்பி, நம்பினா ஆண், நம்பியாரெல்லாம் சொல்றாங்கல்ல தமிழ்ல, நம்பினா ஆண், இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறத பாக்குறோம். இப்ப இரண்டும் கலந்த கலவையாக இது மாதிரி சில படைப்புகள் இருக்கிறது. இது வந்து மனுஷர்ல வந்து ரெண்டு தான், ஒண்ணு ஆண் இல்லாட்டி பெண், புரியுதுங்களா? இவர்கள் வருவது வந்து இப்படி மூன்றாம் படைப்பெல்லாம் ஒண்ணும் அல்லாட்ட கிடையாதுங்க. ஒமின் குல்லி ஷையின் ஹலக்னா ஜௌஜை, எல்லா படைப்புலையுமே ரெண்டு ஜோடியை தான் படைச்சிருக்கோம் நல்லா சொல்லி காட்டுறான். ஒண்ணு இந்த பக்கம் இல்லாட்டி அந்த பக்கம் தான், ரெண்டும் கெட்டானாக யாரையும் எல்லாம் படைக்கல. ஆனா இவங்கள்ட்ட வர்ற ஃபால்ட் என்னன்னு சொன்னா உடல் ரீதியான சில குறைபாடு. அது இப்ப ஃபாரின் கண்ட்ரிஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சில ஆட்கள் வந்து படிச்சவங்க, நம்ம தமிழ்நாட்டிலயுமே படிச்சவங்க என்ன செய்யறாங்க, அந்த மாதிரி குற்றத்தோட தான் இருக்காங்க. இருந்தாலும் கூட வெளிக்காட்டிக்கிறது கிடையாது. பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் அவன் உண்டு வேலை உண்டு இருக்கான், ஃபாரின் கண்ட்ரிஸ்ல இருக்கான், நம்ம நாட்டிலேயும் அமைதியா தான் இருக்காங்க. ஆனா சில ஆட்கள் என்ன செஞ்சிடறாங்க, ரோட்ல இருந்து பிச்சை எடுக்கிறது, இந்த கையை தட்டிக்கிட்டு பஸ் ஸ்டாண்ட்ல வந்து காசு கேட்பது, ரோட்டோரத்துல தவிர இரவு நேரத்துல இருந்து சமூக விரோத செயல்பாடுகள்ல ஈடுபடுவது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் செய்யறது வந்து எல்லாரும் கிடையாது. அது அவனுடைய ஹேபிட் கிடையாது. இவன் அதை வந்து பிசினஸா நினைச்சிட்டு இருக்கான். எப்படி சில ஆள் வந்து அதான் சொல்லுவாங்கல்ல, என்னதான் அவனுக்கு வந்து ஒருத்தன் பிச்சை எடுக்கிறான், ஒருத்தன் திருவோடுல இருந்து பிச்சை எடுத்தானா, உனக்கு தங்கத்துல தட்டு வந்தா என்னப்பா செய்வ நீ அப்படின்னு கேட்டா அதுக்கு அவன் பதில் சொன்னானா, அதாவது தங்கத்தை உனக்கு தங்கத்துல திருவோடு வந்தா என்ன செய்வ, அதை வச்சு நான் பிச்சை தான் எடுப்பேன் அப்படின்னு சொன்னானா. அந்த மாதிரி தங்கத்தட்டு இருந்தா என்ன செஞ்சா வித்துட்டு வீடு கட்டிடலாம்ல, அந்த அறிவு கூட உனக்கு இல்ல பாருங்க. இது மாதிரி சில ஆட்கள் பாத்தீங்கன்னா சில இந்த மாற்றுப்பாலின தவறுகளை சொல்லக்கூடிய விஷயம்தான். அவங்களுடைய பேட்டிகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், அவங்களே மனம் வந்து என்ன சொல்றாங்க, மனம் திறந்து இப்படி யாரும் செய்யாதீங்க, எங்களையும் சேர்த்து அசிங்கமா பாக்குறாங்க, எவனாவது ஒருத்தன் 10 பேர் செய்வான், போலீஸ்காரங்க யாரா 2 பேர் மாமூல் வாங்க எல்லாத்தையும் தப்பா பேசுறாங்கல்ல, அந்த மாதிரி நீ 4 பேர் பிச்சை எடுக்கிறனால என்னைய பார்த்தா அசிங்கமா பேசுறான்ப்பா அப்படின்னு படிச்ச திருநங்கைகள் படிச்சிருக்கிறாங்க, நல்ல வேலையில இருக்கிறாங்க, பொசிஷன்ல இருக்கிறாங்க, பைலட்டா இருக்கிறாங்க, ரேஷன் ஆபீசரா இருக்கிறாங்க, எவ்வளவு உயரிய ஒரு ஹையர் ஆபீசியலால இருக்கிறாங்க. அந்த 2-3 பேர் செய்யற பிரச்சனையினால் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இது குறித்து மார்க்கம் என்ன சொல்றது, நான் தனி பாலினம் கிடையாது.
ஆணாக இருக்கா அல்லது பெண்ணா இருக்கான். ஆனா அவன் வந்து தன்னைத்தானே அப்படி வந்து கற்பனை செய்து வெளிக்காட்டி கொள்கிறான். புரியுதா? அது அவனுடைய உடல் கோளாறு தானே ஒழிய தனி படைப்பு கிடையாதுங்கிற நீங்க புரிஞ்சுங்க. ரசூல்லா காலத்துல இருந்தாங்களே, இன்னைக்கு உதவி செய்யலாமான்னு கேக்குறீங்க. ரசூல்லா காலத்துல உள்ள ஆட்களுக்கும் இப்போ உள்ளவங்களுக்கும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படிப்பட்ட இனத்தை பழிப்பிற்குரியதா பேசல. அவன் அப்படி பிறந்தாலே தப்பானவன் அப்படியெல்லாம் ரசூல்லா சொல்லலைங்க. எப்ப ரசூல்லா கண்டிக்கிறாங்கன்னா, அவங்க சமுதாயத்தோடு மக்களோடு வாழும் போது அவன் ஆணோடு இருக்கணும். ஏன்னா ஆண் தான் அவன் வந்து பை பெர்த்தா அவன் வந்து ஒரு ஜென் தான், அவனோடு தான் இவன் இருக்கணும். இருக்கிறத விட்டு இவன் என்ன செய்யறான், தேவையில்லாத வேலையெல்லாம் பெண்கள்ட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். பேசும்போது இவங்களை வீட்டை விட்டு வெளியேற்றணும். உமரோங்க வெளியேற்றி இருக்கிறாங்க, மற்ற மனிதர்கள் வெளியேற்றி இருக்காங்கன்னு பாக்குறோம். இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, பிறக்கிறது குற்றம் இல்லை, பிறப்பது அல்லாஹ்வுடைய நாட்டம், அவனுடைய உடல் குறை, கை இல்லாம கால் இல்லாம காது இல்லாம பிறக்கிறாங்கல்ல, அது மாதிரி இது வந்து ஒரு பை கேரக்டர் கிடையாது, பை பெர்த்தா உள்ள ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான். இப்படி இருக்கும்போது இவங்க பிறத்த நாளேயே இவங்க தப்பானவங்க இழிவானவங்க என்று இஸ்லாம் சொல்லல. நீ உன் வேலை ஒன்று இருந்துட்டா பிரச்சனை இல்லை, பெண்கள்கிட்ட போயிட்டு சீண்டுவது, ஆண்கள்கிட்ட போயிட்டு அவர்களை கெடுப்பது, இது மாதிரி செஞ்சால் கண்டிப்பா மார்க்கத்துல அது கூடாது. அப்படி செய்யக்கூடியவர்களை நம்ம ஊக்குவிக்க முடியாது. ரெண்டே நல்லா புரிஞ்சுங்க. சும்மா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்க வந்து வாழ்வாதார உதவி கொடுங்க. அப்படி கொடுத்தா அவங்க இப்படி யாசகம் கேட்க மாட்டாங்க, நல்லா இருப்பாங்கன்னா தாராளமா கொடுத்துங்க. ஆனா அப்படி இல்லாம தவறான தொழில் செய்யக்கூடியவர்கள், சமுதாயத்தை கெடுக்கக்கூடிய காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்களை ஊக்குவிப்பது என்பது கண்டிப்பா மார்க்கத்துல கூடாது. எனவே அப்படி பிறப்பவர்களை இஸ்லாம் தவறாக சொல்லவில்லை. அப்படி பிறப்பவர்கள் ஏதாவது தவறான காரியங்களில் ஈடுபட்டால் அதை இஸ்லாம் தவறு என்று கண்டிக்கிறது. அப்படிப்பட்ட மனிதர்களை நம்ம வந்து பரிஷ்காரம் பண்ணி வெளியேற்றம் செய்வதுதான் மார்க்கம் சொன்ன ஒரு வழிமுறை.